எண்பத்தி ஒரு வயதில் நூத்தி எட்டு சூரிய நமஸ்காரத்தை இடைவிடாமல் செய்து லிம்காவை தொடர்ந்து இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸிலும் இடம்பெற்று சாதித்த பாட்டி. திருவாரூர் மாவட்டம் கீரனூர் பகுதியில் வசித்து வரும் ஜெயராமன் என்பவரது மனைவி சரஸ்வதி, வயது இவருக்கு எண்பத்தி ஒன்று. இவர் கடந்த பத்து வருடங்களாக யோகா செய்து வருகிறார். மஸ்கட்டில் வசிக்கும் தனது மருமகளும் யோகா ஆசிரியையுமான தெரபிஸ்டுமான பிரேமாவிடம் சரஸ்வதி மஸ்கட்டில் இருக்கும்போது யோகா கற்றுக்கொள்ள தொடங்கியுள்ளார். தொடர்ந்து யோகாவின் மீது தீராத ஆர்வம் கொண்டு தினந்தோறும் யோகா செய்து வந்துள்ளார். இதன் விளைவாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் மஸ்கட்டில் நூத்தி எட்டு முறை தொடர்ந்து சூரிய நமஸ்காரம் செய்து லிம்கா புக் ஆப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மஸ்கட்டில் இருந்து கீரனூருக்கு வந்து வசித்து வரும் சரஸ்வதி பிரேமா மஸ்கட்டில் இருந்து ஆன்லைன் மூலம் கீரனூர் பகுதியில் உள்ள ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக கற்றுத்தரும் யோகா வகுப்பில் கலந்து கொண்டு அந்த மாணவ மாணவிகளுடன் தினந்தோறும் யோகா செய்து வருகிறார். இந்த நிலையில் இன்று கீரனூர் தாமரை நகரில் உள்ள வையநிதி சேவாலயாவில் நூத்தி எட்டு முறை இடைவிடாமல் சூரிய நமஸ்காரம் செய்து இந்தியா புக் ஆப் ரெக்கார்ட்ஸில் சரஸ்வதி இடம்பெற்றார். இந்த சாதனையை அவர் நாற்பத்தி ஐந்து நிமிடம் ஐம்பத்தி ஒன்பது வினாடிகள் செய்து முடித்தார். அவருடன் இணைந்து அங்கு ஆன்லைன் மூலம் யோகா பயின்று வரும் மாணவ மாணவிகளும் நூத்தி எட்டு முறை சூரிய நமஸ்காரம் செய்தனர். சூரிய நமஸ்காரம் செய்து முடித்தவுடன் அந்த அரங்கத்தில் இருந்த அனைவரும் எழுந்து நின்று நூத்தி எட்டு முறை கைத்தட்டி சரஸ்வதி பாட்டியை உற்சாகப்படுத்தினர். இதனையடுத்து சரஸ்வதிக்கு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸின் சார்பில் சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கப்பட்டது.
மேடம், இங்க பாருங்க சார். அப்படியே இருங்க சார், இங்க பாருங்க சார், அப்படியே சார், அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க.
செல் எடுங்க மணி, ஏன் மணி செல்லு வச்சுருக்கீங்க?
நான் வந்து சரஸ்வதி என் பேர். நான் பெங்களூரில் பிறந்தேன். அப்புறம் க அலவந்திபுரத்து வா வாக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் என் மாட்டு பொண்ணு வந்தால் வந்ததுலேருந்து எனக்கு ஒரு முதல்லேருந்து சொல்லுவோம், என்னை யோகா கற்றுக்கோ கற்றுக்கோன்னா நான் கற்றுக்கல. ஆனால் இப்போ ஏழு வருஷமாக நான் கற்றுண்டேன். கற்றுண்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. ரொம்ப நான் நிறைய சூரிய நமஸ்காரம் பண்ணியிருக்கேன். அதில் லிங் லிம்காலையும் வந்திருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்தியா புக், அதுலேயும் நான் இன்றைக்கி நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணி நல்லபடியாக முடிச்சிட்டேன்.
India book.
இப்போ உங்கள் வயசு என்னம்மா? நீ எத்தனை வயசுலேருந்து கற்றுக்க ஆரம்பிச்சீங்க?
என் வயசு வந்து என்னை நான் வந்து ஏழு வருஷம் ஏழு வருஷமாக கற்றுக்கிறேன். இப்போ எண்பது வயசு ஆகுது. எண்பது முடிஞ்சு விட்டுரு.
இன்னைக்கு
இன்றைக்கி எண்பது முடிஞ்சது. இன்றைக்கி நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணியிருக்கேன்.
விட விடாமல் நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிருக்கீங்க.
விடாமல், ஆமாம், விடாமல் நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணேன்.
இதுக்கு முன்னாடி பண்ணது லிம்கா பண்ணது எப்போ பண்ணீங்க?
லிம்கா பண்ணது ஒரு மூணு நாலஞ்சு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணேன்.
இந்த சூரிய நமஸ்காரம் பண்ண என்ன நன்மைமா?
ஏழு வருஷமாக
என்ன நன்மை இருக்குது சூரிய நமஸ்காரம்?
சூரிய நமஸ்காரம் பண்ணால் என்ன மாதிரி நன்மைகள் வரும்?
நல்ல உடம்புக்கு உடம்புக்கு நல்ல நன்மை இருக்குது. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. காலத்துலேருந்து ராத்திரி வேணால் நான் என்ன வேலை பண்ணாலும் எனக்கு ஒன்றும் இதுவாக மாட்டேங்கிறது. சோர்வாக இல்லை, படுக்கணும்னு தோணாது. நான் பாட்டுக்கு
எப்படி இருந்துச்சு? எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு வந்து இந்த வயசில் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் எப்படி வந்துச்சு?
ஆர்வன்றது என்னுடைய மாட்டு பொண்ணுடைய ஆர்வம் தான். அவள் கற்றுக்கோமா கற்றுக்கோமான்னு கற்றுக் கொடுத்தா. அது வந்து எனக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்தது. அதில் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஈஸி. அது எனக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. இன்றைக்கி எனக்கு நூற்றி எட்டு போனதே தெரியல. முடிச்சு கொடுத்து அவள் கை தட்டும் போது தான் தெரிஞ்சது எனக்கு நூற்றி எட்டு ஆயிருக்குன்றது. ஏன்னா அந்த அளவுக்கு போட்டுக்க முந்நூற்றி இருபத்தி நாலும் பண்ணியிருக்கேன் நான்.
யார் உங்களுக்கு அது இந்த இது விஷயத்தில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறா? யார் சப்போர்ட் பண்ணுறா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் சப்போர்ட் பண்ணுறா?
சப்போர்ட்லாம் என் எங்கள் ஆத்துக்கார் பண்ணுறாரு. மாட்டு பொண், புள்ள, பேரன் பேரன் வந்திருக்கான். பேரனும் சேர்ந்து வந்து எனக்கு எல்லோரும் சப்போர்ட்டாக இருக்கா.
அடுத்து கின்னஸ் பண்ணுற ஐடியா இருக்கா உங்களுக்கு? எப்படி
கண்டிப்பாக இருக்குது.
இந்த சூரிய நமஸ்காரம் எவ்வளோ நாளைக்கு பண்ணீங்க? இப்போ நூற்றி எட்டு எவ்வளோ நாளைக்கு பண்ணீங்க? எவ்வளோ நாளைக்கு ஆனிச்சு? எவ்வளோ டைம் ஆனிச்சு?
நிறைய நாள் நிறைய நாள் பண்ணியிருக்கேன். கணக்கு அவ்வளோ நினைவில்
கணக்கு டைம் டைம் எவ்வளோ ஆனிச்சு?
எவ்வளோ நேரத்தில் பண்ணியிருப்பீங்க?
டைம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பண்ணியிருக்கேன்
Fifty nine seconds.
Forty five minutes fifty nine செகண்ட்ஸில் பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு? இது முடிச்சது வந்து எவ்வளோ இதாக இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஆக்டிவாகவும் இருக்கேன். எல்லோரும் என்னை சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டேன், சோர்வாக இருக்கேன், உட்காருங்கிறா. எனக்கு உட்காரணும்னு தோணலை. நான் சமைக்கலான்னு வந்தேன். ஆனால் என்னை யாரும் விடலை. நாங்கள் பார்த்துக்கணும், இன்றைக்கி நீங்கள் பண்ண வேண்டாம்ட்டா.
உங்கள் யோகா டீச்சர் யார்?
யோகா டீச்சர் என் மாட்டு பொண்ணு தான், பிரேமா நாகேஷ்.